வணக்கம். ஜென்மார்ட் வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். கண்டினியூவாக நம்ம ZenMart VIA furniture electronic ஷோரூமில் குழுக்கள் நடத்தி ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுக்கா ஈச்சம்பட்டி, அங்கே நம்முடைய ZenMart VIA shop வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பாகம் 3 நான்காவது மாத குழுக்கள். அதில் டிவிஎஸ் XL 100 bike ஒரு நபருக்கு வந்து ப்ரைஸாக இருக்குது. டிவிஎஸ் XL 100 bike ஒரு நபருக்கு. ஸோ அதில் செலக்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா A1016 Sukanya. இவங்க கோபாலபுரத்தில் இருக்காங்க. A1016 Sukanya, Gopalapuram. So 4 மாதம் சரியாக பணம் கட்டிக்கிறாங்க. அவங்க இந்த டிவிஎஸ் எக்ஸல் பைக் வந்து வின் பண்ணிக்கிறதுனால ஷோரூம்லேயே அவங்களுக்கான அந்த பைக் வந்து நம்ம வந்து அதை எடுத்து கொடுக்குறோம். ஸோ கம்பெனியோடைய சார்பாக 46,000 ரூபாய் கேஷாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் கேஷாக அவங்களுக்கு 46 ரூபாய் ஷோரூமில் கட்டி பைக் வந்து அவங்களுக்கு நம்ம வந்து எடுத்து கொடுக்குறோம். ஸோ அவங்களுக்கான ப்ரைஸஸை வந்து அவங்கள டிஸ்ட்ரிபியூட் பண்ணால் பணம் அமௌண்ட் ரிசீவ் பண்ணலாம்.
அவங்கள்ட்ட கொடுங்க.
வாழ்த்துக்கள். நீங்கள் இப்போ சரியா 4 மாதம் பணம் கட்டிருக்கீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு 1 லட்ச ரூபா மதிப்புள்ள பைக் வந்து கிஃப்டாக கிடைச்சிருக்கு. என்ன ஃபீல் பண்ணீங்க? ஒரு சில ஒப்பீனியன் வந்து நீங்கள்.
ரியலாகவே நான் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணல. நான் எதிர்பாராத ஒரு விஷயம். பட் ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. Thanks for ZenMart.
சரிங்க மேடம், 4000 ரூபா பே பண்ணியிருக்கீங்க. ஒரு 50,000 ரூபா மதிப்புள்ள பொருள் உங்களுக்கு கிடச்சிருக்கு. 1 லட்ச ரூபா மதிப்புள்ள பொருள். என்ன யோசிக்கிறீங்க ஜென்மார்ட்டை பற்றி?
இல்ல, இப்படி பண்ணுவாங்களான்னு தெரியல. எனக்கு இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். பட் அது எப்படி சொல்றதுன்னா அன்பிலீவபிளா இருக்கு. நம்ப முடியாத அளவுக்கு ஒரு சர்ப்ரைஸா இருக்கு.
Okay okay madam, okay madam.
சரிங்க, இந்த ப்ரைஸ் மட்டும் இல்லை, இன்னும் அடுத்தடுத்த நியூ பேட்ச் நியூ பிரான்ச் வந்து உங்களால் வெயிட்டிங் இருக்குது. ஸோ அதுலேயும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி உங்களுக்கான ப்ரைஸை வந்து வின் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையும் ஜென்மார்ட்டை பற்றி சொல்லுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.
Thank you.